அனைவருக்கும் வணக்கம். மீனராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன? இந்த சனி பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் மகர ராசியில் வக்ர இயக்கத்தில் சஞ்சரித்த சனி பகவான் நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி கும்பராசிக்கு பெயர்ச்சியாகிறாரு. இந்த பெயர்ச்சியின் காரணமாக மீனராசினியர்களுடைய வாழ்வில் எல்லாமே உங்களை தேடி வரக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. அந்த வகையில மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இதுவரை உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்தில் சஞ்சரித்து வந்த சனி பகவான் நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி அன்று 12ஆம் இடத்திற்கு வருகிறாரு. ஏழரை சனி உங்களுக்கு தொடங்கிவிட்டதுங்க. இருந்தாலும் நீங்கள் பயப்பட வேண்டாம். உங்களுடைய ராசிக்கு லாபாதிபதியாகவும் விரயாதிபதியாகவும் இருப்பவர் சனி பகவான். எனவே லாபத்தையும் கொடுத்து விரயத்தையும் கொடுப்பாரு. உங்களுடைய ராசிக்கு முதல் சுற்றாகவோ மூன்றாவது சுற்றாகவோ இருந்தால் சிரமங்களையும் தொல்லைகளையும் கொடுப்பாருங்க. இரண்டாவது சுற்றாக இருந்தால் இனிய பலன்கள் கிடைக்கும். இருப்பினும் இந்த சனி பெயர்ச்சியின் விளைவாக உபச்செலவுகள் அதிகரிக்க இருக்கு. துணிவும் தன்னம்பிக்கையும் கொஞ்சம் குறையுங்க. இருந்தாலும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நன்மைகள் அதிகமாகவே இருக்குங்க. ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி முதல் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்தில் சனி பகவான் வருகிறாருங்க. எனவே ஏழரை சனி ஆரம்பமாகுது. விரய சனி இப்போது வந்திருக்குதுங்க. இதற்கு பிறகு ஜென்ம சனி, அதற்கு பிறகு குடும்ப சனி என்று வருங்க. பொதுவாக விரயச்சனி காலத்தில் அமைதியாக செயல்படுவது நல்லது. யாரையும் பகைத்து கொள்ள வேண்டாங்க. தொழிலில் தேக்க நிலையும் தெளிவற்ற மனதுடன் செயல்படும் சூழ்நிலையும் ஏற்படும். ஒரு சிலருக்கு இடமாற்றம், ஊர் மாற்றம் போன்றவை வருவதற்கான அறிகுறிகள் தென்படுங்க. இது மாதிரியான நேரங்களில் மாற்றங்களை அப்படியே ஏற்றுக்கொள்வது நல்லது. ஏன்னா பிறகு இந்த மாற்றங்களின் காரணமாக எண்ணற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. மீனராசினியர்களை பொறுத்தவரைக்கும் சனி பகவானுடைய சஞ்சார நிலையின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்தில் சஞ்சரிக்கும் சனியினுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு 2, 6, 9 ஆகிய இடங்கள்ல பதியுதுங்க. இரண்டாம் இடத்தில் சனியினுடைய பார்வை பதிவதால தனவரவு தாராளமாக வந்து சேர இருக்குதுங்க. செல்வாக்கும் உயர இருக்குது. குடும்பத்தில் மங்கள ஓசை கேட்க பிறக்குங்க. இல்லத்திற்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களையும் ஆடம்பர பொருட்களையும் வாங்கி மகிழக்கூடிய ஒரு தருணமா இந்த சனி பகவானுடைய கும்பராசி சஞ்சாரம் அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாம மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் சனி பகவானுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்தில் பதிவதால் உத்தியோகத்தில் மாற்றம் உண்டுங்க. தொழிலை பொறுத்தவரை புதிய பங்குதாரர்கள் வந்து இணையலாங்க. எதிரிகள் விலகுவாங்க. வெளிநாட்டில் உள்ள நல்ல நிறுவனங்கள்ல இருந்து உத்தியோகத்திற்கான அழைப்புகள் வரலாங்க. பணிபுரியும் இடத்தில் பல நாட்களாக இருந்த பிரச்சனைகள் நல்ல முடிவுக்கும் வர இருக்கு. வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை தற்போது மேற்கொள்ளும் போது சிறு முயற்சியிலேயே உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குது.
மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த சனி பகவானுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்தில் பதிவதால் பெற்றோர் வழியில் பிணக்குகள் ஏற்பட்டு பிறகு இணக்கம் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குதுங்க. இழந்த சொத்துக்களை மீண்டும் பெற வாய்ப்பு உண்டு. அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்க தாராளமாக மேற்கொள்ளலாங்க. பூர்வீக சொத்துக்களை விற்றுவிட்டு புதிய இடம் வாங்கி மனை கட்ட வேண்டும் என்ற ஆர்வம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளும் போது சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுங்க. தேவைகள் பூர்த்தியானாலும் கூட சில சமயத்தில் மனக்குழப்பம் அதிகரிக்கும். தந்தை வழியில் இருந்த விரிசல்கள் அகன்று இருவருக்குள்ளும் அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்க இருக்குது. மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்களில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சகோதர சச்சரவுகள் அகல இருக்குதுங்க. பாக பிரிவினைகள் சுமூகமாக முடியுங்க. துணிவும் தன்னம்பிக்கையும் கூட இருக்குது. தொழில் ரீதியாக எடுத்த புதிய முயற்சிகள்ல வெற்றி கிடைக்க இருக்குதுங்க. அனுபவம் மிக்கவர்களுடைய ஆலோசனைகள் தக்க விதத்தில் கை கொடுக்கும். வீடு கட்ட வேண்டும், கட்டிய வீட்டை பழுது பார்க்க வேண்டும் என்று நினைத்தவர்களுக்கு இப்பொழுது அதற்கான முயற்சிகள் வெற்றி கிடைக்க இருக்குதுங்க. தொழில் பங்குதாரர்கள் விலகினாலும் புதிய பங்குதாரர்கள் இணைய இருக்காங்க. பொருளாதார நிலை உயர இருக்குது. புதிய வாகனங்கள் வாங்கி மகிழ இருக்கீங்க. அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வருபவர்களுக்கும் சிறு முயற்சியிலேயே வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா சனி பகவானுடைய இந்த கும்பராசி சஞ்சாரம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம தொழில் வியாபாரம் சிறப்பாக நடைபெறுங்க. இந்த காலகட்டங்களில் நிதி நிறுவனங்களுடைய மூலம் தொழில் வளர்ச்சிக்கு உதவிகள் கிடைக்க இருக்குது. நீண்ட காலகட்டத்தில் நீண்ட கால திட்டங்கள் நிறைவேறுங்க. அலுவலக பணிகளில் இருந்த பிரச்சனைகள் ஒவ்வொன்றாக தீர்வு கிடைக்க இருக்குதுங்க. வாகன பழுதாகினால் மாற்றம் கண்ட நீங்கள் புதிய வாகனம் வாங்குவதில் ஆர்வம் காட்ட இருக்கீங்க. வெளிநாடு மற்றும் வெளி மாநிலங்களில் இருந்து அழைப்புகள் வரலாங்க. இல்லத்தில் உள்ளவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து மகிழ்ச்சி காணக்கூடிய ஒரு தருணமா இத்தருணம் அமையிருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் சனி பகவானுடைய இந்த கும்பராசி சஞ்சாரத்தின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது நல்ல சம்பவங்கள் நாளும் நடைபெறுங்க. தடைகளை முறியடித்து வெற்றி காண இருக்கீங்க. மங்கள நிகழ்ச்சி அணையில் நடைபெறுங்க. வருமானம் உயர இருக்குது. பெருமைக்குரிய சான்றோர்கள் உங்களுக்கு அறிமுகமாகாங்க. தொழில் வெற்றி நடை போடுங்க. உத்தியோகத்தில் இதுவரை கிடைக்காத சலுகைகள் இப்பொழுது கிடைக்க இருக்குதுங்க. திட்டங்கள் அனைத்து வெற்றி பெறக்கூடிய ஒரு நேரமா இந்த நேரம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துதுங்க. சனி பகவானுடைய இந்த கும்பராசி சஞ்சார காலத்தில் 2 முறை குரு பெயர்ச்சி நிகழ்ந்துங்க. அது மட்டும் இல்லாமல் வக்ர காலத்தில் கடகராசிக்கும் குரு செல்கிறாருங்க. ரிஷபத்தில் குரு சஞ்சரிக்கும் போது வெற்றிகள் உங்களை தேடி வருகின்றங்க. வெற்று மனிதர்கள் ஒத்துழைப்பின் மூலம் கூட்டு முயற்சியில் பலன் கிடைக்குங்க. மங்கள ஓசை மனையில் கேட்க எடுத்த முயற்சி பலன் தரும். இருந்தாலும் கூட இந்த திருமணம் சம்பந்தமான முயற்சிகள்ல சற்று எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருப்பது நல்லதுங்க. ஏன்னா உங்களுக்கு ஏழரை சனி காலகட்டம் என்பதால தவறான வரனை நிச்சயித்து விடுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு என்பதால யோசித்து நிதானித்து அதற்கு பிறகு இந்த முயற்சிகளில் ஈடுபடுவது நல்லது. பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு நல்ல ஒரு பொறுப்புகள் வந்து சேருங்க. மிதுனத்தில் குரு சஞ்சரிக்கும் பொழுது அடிப்படை வசதிகள் பெருகுங்க. வெளிநாட்டிலிருந்து ஆதாயம் தரும் தகவல்கள் கிடைக்கலாங்க. முன்னோர்கள் கட்டி வைத்த ஆலயங்களில் ஆலய பணிகளை தொடருவீங்க. இக்காலம் ஒரு பொற்காலமாகவே உங்களுக்கு அமைய இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கடகத்தில் குரு சஞ்சரிக்கும் போது அதன் பார்வை உங்கள் ராசியில் பதிவதால தொழில் வளர்ச்சி சிறப்பாக இருக்குங்க. கல்யாணம், காதுகுத்து போன்றவை நடைபெறுங்க. உத்தியோகத்தில் எதிர்பார்த்த உயர்வு கிடைக்குங்க. காரணமே இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் அனைத்துமே உங்களை தேடி வந்து கிடைக்க இருக்குதுங்க. தற்காலிக பணியாளர்களுக்கும் கூட பணி நிரந்தரம் செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் கும்பராசியில் சனி பகவானுடைய சஞ்சாரம் நிகழக்கூடிய தருணத்துல எல்லா விஷயத்திலும் சற்று எச்சரிக்கையோடும் கவனமாகவும் ஆழ்ந்து சிந்தித்து செயல்படுவது மிக மிக நல்லது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. மீனராசினியர்களை மீனராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் சனி பகவானுடைய கும்பராசி சஞ்சாரத்தில் மேலும் என்ன மாதிரியான சூழ்நிலைகளை நீங்கள் சந்திக்க நேரிடும் என்று பார்க்கும்போது இந்த சனி பெயர்ச்சி ஏழரை சனியாக உங்களுக்கு தொடங்குகுதுங்க. எனவே எந்த நேரமும் விழிப்புணர்ச்சியோடு இருப்பது நல்லது. கணவன் மனைவிகள் ஒற்றுமை பலப்பட ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு செயல்படுவது உத்தமங்க. குடும்பத்தில் மருத்துவ செலவுகள் அதிகரிக்குங்க. வீடு மாற்றங்கள் விரும்பும் மனம் அமையுங்க. உத்தியோகத்தில் மேலதிகாரிகளுடைய ஆதரவு திருப்தி தராது. நீங்கள் என்னதான் சிறப்பாக பணிபுரிந்தாலும் அதற்குரிய அங்கீகாரம் கிடைக்காதுங்க. பிள்ளைகளுடைய வேலை வாய்ப்பு, திருமணம் சம்பந்தமாக எடுத்த முயற்சிகளில் வெற்றி கிடைக்குங்க. சனிக்கிழமை விரதமும் சனி பகவான் வழிபாடும் நன்மை தரும் விதமா அமையிருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. மீனராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வியாழக்கிழமை தோறும் குரு கவசம் பாடி குரு பகவானை வழிபடுவது நல்லதுங்க. சிறப்பு வழிபாடாக யோக பலன் பெற்ற நாளில் பைரவன்பட்டியில் வீற்றிருந்து அருள் வழங்கும் மார்த்தாண்ட பைரவரை வழிபட்டு மகிழ்ச்சியை தக்க வைத்துக் கொள்ளுங்க.